Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி நம்ம கார பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு தாளிப்பு ரெடி பண்ணிக்கிறேன். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு கடலைப்பருப்பு பிடிக்காதுன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு அது நல்லா பொரிஞ்சு அந்த கடலைப்பருப்பும் நல்லா கோல்டன் கலரில் வரணும். நல்லா அந்த மாதிரி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அதில் வந்து வெங்காயம் போட்டுக்கிறோம். பெரிய வெங்காயம் தான், ரெண்டு வெங்காயம் நறுக்கி அதில் போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் காஞ்ச மிளகா அதுவும் ஒரு ரெண்டு கிள்ளி போட்டு அப்புறம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். கொஞ்சம் நல்லா கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை வந்து நம்ம வந்து மாவில் வந்து போட்டுக்க போகிறோம். மாவு வந்து நல்லா வந்து புளிச்ச மாவாக வந்து எடுத்துக்கோங்க. அதுதான் நல்லா கார பணியாரத்துக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த மாவு வந்து நம்ம பணியாரக்கல்லில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஊற்றிக்க போகிறோம். ரொம்ப அந்த குழி வந்து ஃபுல்லாக ஊற்றிடாதீங்க, அப்புறம் நம்மளால் திருப்ப முடியாது. அதனால நான் வந்து கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கிறேன். இப்போ மேலே வந்து கொஞ்சம் கேரட் வந்து போட்டு செய்கிறேன் இந்த பணியாரம். இல்லை நீங்கள் கேரட்டுக்கு பதிலாக வேறு ஏதாவது காய் போடணுன்னாலும் நீங்கள் வந்து போட்டு செஞ்சுக்கோங்க. இல்லை பொடி தூவி பண்ணிங்கன்னா கூட இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து மூடி வந்து கொஞ்ச நேரம் வச்சிடலாம். இப்போ எடுத்திங்கன்னா அந்த அடியில் இருக்கிற இதெல்லாம் வந்து நல்லா வெந்திருக்கும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி கலரில் இருக்கும். இல்லைன்னா வந்து சீக்கிரமாக தீஞ்சிடும். நல்லா வந்து வெந்து வெந்துருச்சுன்னா இந்த மாதிரி ஈஸியாக திருப்ப முடியும். கொஞ்சம் வேகாமல் இருந்துச்சுன்னா வந்து மாவு வந்து இருக்கும். இப்படி திருப்பும் போதே நமக்கு வந்து மாவு கொட்டிடும் கொட்டும். அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் உள்ளே இருக்கிற மாவெல்லாம் கொஞ்சம் வேகிற வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து திரு திருப்பி விட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ ஃபுல்லாகவே திருப்பியாச்சு. இப்போ இதை கொ இதை வந்து கொஞ்சம் நேரம் வேக விடலாம். நல்லா வெந் இப்போது இதுவும் வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து எடுத்து பார்க்கலாம் எப்படி நல்லா வெந்திருக்கான்னு சொல்லிட்டு. பின்னாடி பாருங்கள், அந்த கேரட் ஃபுல்லாக நல்லா அந்த மாவோடு சேர்த்து நல்லா வந்து கலர் மாதிரி பணியாரம் வந்து சூப்பராக வந்திருக்கு. இப்போ இந்த பணியாரத்தை வந்து எடுத்து நம்ம வந்து க ஸ்நாக்ஸாவோ இல்லை இதையே நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட சாப்பிடலாம். இதுக்கு வந்து தக்காளி சட்னிலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த சட்னி வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். தக்காளி சட்னி வந்து பெஸ்ட்டு. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.